என்ன uthra, எங்கே கிளம்பிட்ட?
outing outing.
அவுட்டிங்கா?
ஆமாங்க.
என்ன outing?
இல்ல இல்ல, outing நம்ம வெளியில போறதுன்னு அர்த்தம். வெளியில தான் போறேன்.
நீ உங்கள் ஆயா வீட்டுக்கு போகிற ஓவரா சீன் போடாத. நீ ஆயா ஆயா வீட்டுக்கு போகிறத வந்து outing அவுட்டிங்னு ஏன் காட்டு சொல்லிட்டு இருக்கிற நீ?
எனக்கு அது ஒரு outing தான்.
ஆ, உங்கள் ஆயா வீட்டுக்கு போகிறது உனக்கு ஒரு அவுட்டிங்கா?
ஆமா.
ம் ம்
ஆ, ஆயா வீட்டுக்கு கிளம்புறேன். மிஷின்ல துணி போட்டிருக்கேன், கிளம்பிட்டேன்.
ம்
அதை எடுத்து அப்படியே காய வச்சுட்டு போறேன்.
ஒரு நிமிஷம் இரு.
ஆமா, கிளம்பு.
ஆ, என்ன கிளம்பியாச்சா?
ஆ, கிளம்பியாச்சுங்க.
போகலாமா? நான் பர்செல்லாம் வெயிட்டாக இருக்காட்டுக்கு. எவ்வளோ வச்சுருக்க பர்ஸில் காசு?
உங்கள்கிட்ட சொல்றதுக்கு என்ன, அங்க பாருங்க, பிச்சைக்காரியாயிட்ட சில்லறையா வச்சிருக்கிறேன்.
சரி, சில்லறையா சில்லறையெல்லாம் பொறுக்கிற உன் ஹேண்ட்பேக்கில்.
சில்லறைய வச்சிருக்கிறேன்.
ம்
இந்த இந்தாண்ட ஒரு இருபது ரூபா வச்சிருக்கிறேன். வெறுமனையா போடக்கூடாதுல்ல.
ம் இதான் உன் ஹேண்ட்பேக்கா?
ஒன்றும் கையில கேஷ் இல்லை, பூ கட்டலல்ல. பூ கட்டாதனால கையில ஒன்றும் கேஷ் இல்லை.
ம்
பூ கட்டினாதாங்க என் கையில காசு.
வரும். பூ கட்டினா தான் உனக்கு காசா?
ஆமா, பூ கட்டினாதான் நான் சம்பாதிக்கிறேன்.
ஏன் நம்ம சொந்த கடையிலேயே எப்படி உனக்கு பூ கட்டினா காசு? எனக்கு அதான் புரியல, எப்படி?
அது உங்க மம்மி தான் தராங்களே எனக்கு, பூ கட்டினா காசு கொடுத்துருவாங்க.
அப்படியா? பூ கட்டினா இப்போ எங்கள் அம்மா காசு தராங்களா உனக்கு?
சும்மாலாம் எல்லாருக்கும் தருவாங்க, எனக்குன்னு இல்லை, யாரு கட்டினாலும் தருவாங்க.
ஆ, பரவாயில்ல.
ஆமா,
எனக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது.
அது உங்களுக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாது.
காசு கொடுக்கலன்னா ஒரு நாளைக்கு நான் ஆடுற ஆட்டம் உங்களுக்கு தான் தெரியும்.
ம்
ஆமா, இடுப்பு வரைக்கும் உட்காந்து கட்டுறாங்கல்ல.
ஓ, ஒரு கிலோ பூ கட்டுறல்ல, அதனால்.
ஆமா, ஒரு கிலோ கட்டினா நூறுரூவா. இப்ப நான் டெய்லரிங் கிளாஸ் போறதுனால பூ கட்டாதனால கையில காசு இல்லை, அதனால பர்சுல வெறும் சில்லற காசா இருக்கு.
ம் ம் அதான் வெஸ்டர்ன் யூனியன் மணி ட்ரான்ஸ்ஃபர் நான் தான் இருக்கிறேனே, அப்புறம் ஏன்
ம் நீதான் அதனாலதான் அந்த நம்பிக்கையில தான் நம்மள வந்து சரி
ஏன் உனக்கு இப்போ இது வந்து உன் பாக்கெட் செலவுக்கு அந்த காசு, பெரிய செலவுல.
சும்மா வெளியில போறதுக்கு கையில சும்மா, மித்தபடி நான் வெளில கிளம்புறேன்னா எங்கேயாவது தேவைப்படும், காசு தேவைப்படும்னா அப்ப நீங்க இருக்கிறீங்க, அப்புறம் வேணுன்றதை வாங்கிட்டு.
அதான் நானும் சொல்கிறேன், உனக்கு எதுக்கு காசு?
எனக்கு வேணும் தான் காசு கையில இருக்கு, இல்லைன்னா நான் சொல்ல.
ம்
இப்போதே பர்சுல இல்ல, துணி வெளில வந்துடுச்சு. நம்ம வந்து துணி எடுத்து இப்ப காய வச்சுட்டு கிளம்பிட்டேன் ஆல்ரெடியா.
ம் ம்
அதை காய வச்சுட்டு போறதுதான் இப்ப வேலை நம்மளுக்கு. மணி பாருங்க, இங்கே பதினொன்னு ஆயிடுச்சு. வாங்க நம்ம போய் துணியை எடுத்து காய வைப்போம். ஏங்க, நம்மளுக்கு மிஷின் வாங்குறது எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கு தெரியுமா? இந்த மாதிரி டப்புன்னு துணியை போட்டுட்டு நம்ம கிளம்பி வரதுக்குள்ளார துணி முடிஞ்சிடுதா?
ஆமாம். ம்
ஆஹ் இப்போ என்ன செய்வோம், நம்ம வந்து காய வச்சுட்டு போறதுதான். ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஆஃப் ஆயிடுச்சு ஆல்ரெடியே.
ஆஃப் ஆயிடுச்சு தான் அது எவ்வளோ.
இப்போ இன்னும் வந்து இன்னும் முழுசா ஆஃப் ஆகல, திறக்க முடியாது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து துணி மட்டும்தான் வெளில துணி துவைச்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம எங்கேயாவது லோக்கலுக்கு போறதா இருந்தா நம்ம துணி அதில் போட்டுட்டு கூட நம்ம போயிட்டு வந்து துணி காய வச்சிடலாம்.
ம் ம்
ஆனா வந்து இப்போ நம்ம ரொம்ப நேரம் வெளியில போறதுனால நான் வந்து இது காலையிலே இன்னைக்கு வந்து ஒன்னே கால் மணி நேரம் போட்டிருந்தேன். கொஞ்சம் பெட்ஷீட்ல வந்து துவைக்க வேண்டியதா இருந்ததா, அதனால இன்னைக்கு எல்லாம் போட்டிருந்தேன்.
ம்.
அதனால ஒன்னே கால் மணி நேரம் போட்டிருந்தேன்னா அதை போட்டுட்டு நான் ஜாமான் விளக்கிட்டு துணியை துவ அங்கே கொஞ்சம் துணி இருந்துச்சு, கொஞ்சம் துணி தான் இதில் போட முடிஞ்சுது. அதனால போட்டுட்டு அந்த துணியை கொஞ்சம் கையால் துவைச்சி காய வச்சுட்டு குளிச்சுட்டு வரத்துக்குள்ள இது வந்து கிளம்பிட்டேன்.
ஏன் எல்லா துணியும் இதிலே போட்டுருவேன் தானே? ஏன் அதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் போட்டுட்டு?
அப்படி கிடையாதுங்க. அதில் நான் போட்டிருந்த நைட்டி ஒரு ரெண்டு மூணு துணிலாம் அதில் போட முடியாது.
ம்
ப்ளவுஸு அதெல்லாம் கொக்கி போய் மாட்டிடும்.
ம் ம்
கொக்கி ஊசி இந்த மாரி ஊக்கு இந்த மாரி ஐட்டம்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்
அதனால நம்ம இந்த மாரி ஐட்டம்லாம் நான் அதில் போடவே மாட்டேன். மேக்ஸிமம் இந்த பேண்ட்டு, உங்கள் பேண்ட்டு, பெட்ஷீட்டு இந்த மாரி ஐட்டம் தான் போடுவேன்.
ம்.
அதான் இப்போ வந்து நம்ம துணி எடுக்க போகிறோம். இது இன்னொரு டைம் ஆயிடுதுன்னா ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ தான் நம்ம தான் ஓப்பன் பண்ணலாம். ஆஃப் பண்ணிட்டாங்க சுவிட்சை. இதில் எடுத்து போட்டுருவேன். இதெல்லாம் அப்படியே வந்து புழிஞ்சே வந்துடும். இன்னைக்கு கொஞ்சம் துணி நிறையா, அவ்வளோதான். இப்போ வந்து இது வந்து நம்ம கொஞ்ச நேரம் ஆ ஈரமா இல்லைங்க,
ஈரம்லாம் இல்லை uthra, ஈரம்லாம் இல்லைல்ல? ம், உனக்கு நல்லா சௌகரியமாக தான் இருக்குது மிஷினு. நான் இப்போ தான் பார்க்குறேன் நான் இதை.
ஈரமாலாம் இல்லை, ஈரமாலாம் இல்லை. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் இதாக தான் இருக்கும்.
ம்
நம்ம கொஞ்சம் வெயிலில் போட்டு இது ஃபேன் காற்றுலேயே போட்டால் காஞ்சிடும். நம்மளுக்கு வந்து இப்போ மழை நேரத்தில் இது ஃபேன் காற்றுல போடலாம். மற்றபடி இப்போ வெயில் அடிக்கிறதுனால நம்ம கொஞ்சம் இந்த வெயிலில் போட்டு எடுத்துட்டா இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் திறந்தே இருக்கட்டும். ஏன்னா அந்த ஸ்மெல்லாம் வெளியில் போகணும்ல.
ம்.
நம்ம போகும்போது க்ளோஸ் பண்ணிட்டு போனால் கரெக்டாக இருக்கும். இப்போ என்ன செய்வேன், இதை எடுத்துட்டு போய் கடை கடைன்னு காய வச்சுட்டு வீட்டை மூடிட்டு கிளம்ப போகிறோம்.
சரி, தூக்கிட்டு வா.
அவ்வளோதான். ஜாமான் வளர்க்கறதுக்கு கூட மிஷின் வந்துருச்சாங்க.
ஜாமான் வளர்க்குறதுக்கு கூட மிஷின் வந்துருச்சா? சரி, சீக்கிரமாக சொல்லு, எங்கே இருக்கு அந்த மிஷின் வாங்கிடுவோம்.
ஆமா ஆமா இருக்குங்க. அது இருக்காது. நம்ம வீட்டுல வாங்கி எங்க செட் பண்றதுன்னு தெரியல.
ஓ, அப்போ வாங்குற பிளான்ல தான் இருக்கிற நீனு. ஆ?
ஏன்னா
இன்னும் எது எதுக்கு தான் நீ மிஷின் ரெடி பண்ணுவேன்னு தெரில. இருக்கட்டும், போ போ பார்க்கலாம். ம்
பாருங்க, புடவெல்லாம் வெளியிலேயே துவச்சு காய வச்சுட்டேன்
ம். பாரு, நாய் ஓடுது பாரு.
நான்.
எல்லா இருக்கிற நாயும் இங்கே தான் வந்து படுத்துக்குது.
ஆமா ஆமா, நம்மளுக்கு வசதியா இருக்கு இந்த இடம்.
வசதியாக இருக்காட்டுக்கு. ம்
அதனால தம்பிங்க யூனிஃபார்ம்லாம் வண்டியில மாட்டிக்கிச்சு. மணி ஆகுதுங்க, காய வச்சுட்டு கிளம்பணும்.
ம்
காலையிலே பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு ஒன்று சிம்பிள் லஞ்சு தான்.
ம்.
ஆல்ரெடி பாருங்க, இவ்வளோ துணியை துவைச்சி காய வச்சுட்டேன். இந்த பேண்ட்டெல்லாம் நான் மிஷினில் தான் போடுவேன். ஆனால் இன்னைக்கு கையால் துவைச்சேன்னா இவர் நேற்று முடி வெட்ட போயிட்டு வந்து ஃபுல்லாக குளிச்சுட்டு நனைச்சி போட்டார்.
ம்
அதனால் காலையிலே ஊற வச்சு சர்ஃபில் ஊற வச்சு அதை மட்டும் இதெல்லாம் துவைச்சி போட்டேன். சரி, அப்புறம் இந்த துணியெல்லாம் இதெல்லாம் இந்த பாருங்க, இது கையால் துவைச்சேன்னா ஈரமே கிடையாது.
இல்லை ஈரமே இல்லை Uthra. இதெல்லாம் சும்மா லைட்டாக தான் அப்படியே சும்மா வா அந்த
ஆ ஆமாம் ஆமாம், அந்த ஒரு இதுதான் ஒரு பத்து நிமிஷம் போட்டு எடுத்தாவே போதும், ரொம்ப நேரம் தேவையில்ல.
ம் மிஷின் இருக்கிறது நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குல்ல.
ஆமாம்
அதுக்கு தான் மிஷின் வாங்கணும் மிஷின் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தியா?
உண்மைதான்.
ஆனால் இவ்வளோ துணி இருக்குது, நாலு பேர் தான் இருக்கிற, இவ்வளோ துணி வந்திருக்கு.
எவ்வளோ துணியா? நாலு பேர் அஞ்சு பேர் உங்க அம்மா துணி அந்தாண்ட காயுது அதுக்கு.
ஆ அதான் சொல்கிறேன், இவ்வளோ துணி இருக்குது. நான் கூட பரவாயில்ல, துணி என்ன கம்மியாக தான் இருக்குது.
ஒரு நாளைக்கு எவ்வளோ துணி எவ்வளோ ஜாமான் தெரியுமாங்க துவைப்பேன்.
அப்படியா? ரொம்ப கஷ்டம்தான் நீ. நல்லா ஹவுஸ் ஒய்ஃபுன்னு சொல்கிறவங்க எல்லாம் வேலை இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், இதெல்லாம் நான் கரெக்டாக திரும்பி ஈவினிங் ஆனால் எடுத்து மடித்து அந்தந்த இடத்துல வைக்கணும்
ம் என்ன கொடி துணி காய வைக்க அந்த அந்த தெரு வரையும் போய் வேட்டுக்கு நீனு. நல்லா வசதியாக இருக்காட்டுக்கு. நல்லா கொடி நல்லா நீட்டாக கட்டி வச்சு.
நீட்டாக. நான் மட்டும் எனக்கு இதில் யாரையும் காய வைக்க விட மாட்டேன்.
ம் ம்
குடியிருக்கிறாங்க தெரியுமா, அவங்கெல்லாம் காய வச்சா எனக்கு கோவம் வந்துடும்.
ஓ ஏன் உன் கொடியா?
என் கொடி அது, யாரும் காய வைக்கக்கூடாது.
அதனால் யாரும் காய வைக்கக்கூடாது, அவங்கள்ட்ட சண்டை போடுவியா? அப்புறம் அவங்க நம்ம வீட்டில் தானே குடும்பம் இருக்கிறாங்க.
நம்ம வீட்டில் தான் இருக்காங்க, அவங்களுக்குன்னு ஒரு கொடியை ஒதுக்கி விட்டுருக்குறேன்.
ஓ அந்த கொடியா? அது அவங்க கொடி, இது உன் கொடியா?
இது என் கொடி, யாரும் காய வைக்கக்கூடாது, நான் மட்டும்தான் காய வைக்கணும்.
ஆ நீ மட்டும்தான் காய வைக்கணும் அப்பா.
அப்படியே காய வைக்கணும்னா என்னை கேட்கணும்,
ம்
இல்லைன்னா எனக்கு கோவம் வந்துடும். அது என்னோட குணம், அது அது என்னால் மாற்றிக்க முடியல.
ம்
அது ஏன்னு எனக்கே தெரியல,
ம் நீ கட்டினால நான் கேட்டு தான் செய்யணும் அவங்க. ம் சரி சரி.
அது ஏன்னு தெரியல, என்னால் அதை மாற்றிக்கவே முடியல.
ம் காய வச்சிட்டியா?
ஆ கிளிப்பு போடணும். சரி, ஐயோ போயிட்டு ஆ சும்மா தாங்க போயிட்டு வரணும்.
சரி, எதுக்கு உங்கள் ஆயா வீட்டுக்கு திடீர்னு விசிட்டு? சும்மாவா? ஆ சும்மா பார்க்க ரொம்ப நாள் ஆச்சு உங்கள் ஆயாவை பார்த்து.
ரொம்ப நாள் ஆச்சு. தம்பிக்கு அம்மா போட்டிருந்தேன், நான் வந்தாங்க, மொதல் தண்ணி ஊற்ற தான் வந்தாங்க.
ம்
அதுலேருந்து அப்புறம் வரல.
ம்
சரி போயிட்டு வருவோம், வேலை அங்கே கொஞ்சம் இருக்குது, அதை பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
சரி போதும், வா விடு.
என்ன Uthra, துணிலாம் காய வச்சு முடிச்சாச்சா?
துணி காய வச்சாச்சுங்க, கிளம்பியாச்சு.
ம்
இந்த காசு இல்லை காசு இல்லைன்றீங்க பாரு, இங்கேருந்து காசு எடுக்கிறேன்னா இங்கே வாங்க.
ம்
இதெல்லாம் என்னுடைய டிபார்ட்மெண்ட், இங்கே இங்கெல்லாம் நான் காசு வச்சிருப்பேன். அதை பாருங்க, இதெல்லாம் அப்படி அப்படியே என் கைக்கு வர காசு அப்படி அப்படியே அங்கங்க வச்சு, இதெல்லாம் என்னோட இடம், இதெல்லாம் யாரும் எடுக்க மாட்டாங்க.
ம் ம்
அதனால கிச்சன் கிச்சன்ல என் கிளாஸ்ல வைப்பேன், இங்க வைப்பேன். அதான் நூறுரூவா தேத்திட்டேன்.
ம் நூறுரூவா போதும் வெளில போகிறதுக்கு.
இது சும்மா பர்ஸ் வெறுமனையா இருக்கிறதுக்கோசரம். இதுதான் நம்மளுக்கு என்ன செலவு?
ஆ.
உங்க கூட வர போறேன், வண்டியில ஏறி உட்கார போறேன், அங்க போய் இறங்க போறேன், அதோட திரும்பி அங்கேருந்து இங்க வர போறேன்.
ஓ, அதான்.
அதான் நம்ம தம்பிங்க வர்றதுக்குள்ளார வந்துடணும்.
ம். பசங்களுக்கு காலைல என்ன சாப்பாடு செஞ்சு கொடுத்தா?
நீங்க காலை நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
நான் வந்து மேகி சாப்பிட்டேன்.
ஆஹ் அதேதான் இன்னைக்கு அவங்க மே பூரி கேட்டாங்க.
ம்
காலையில என்னால் கொஞ்சம் பூரி போட முடியல, காலையில கொஞ்சம் வேலை, மாவு வேற இல்லை, மாவு வாங்கிட்டு வரல.
ம் ம் ம்.
அதனால சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மேகி செஞ்சு எடுத்துட்டு போங்க, அம்மா நாளைக்கு பூரி செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு. ஜிப்பு பாருங்க, பேகு பிஞ்சு ஜிப்பு போயிடுச்சு.
ஒன்றுனா மாதம் மாதம் ஒரு பர்ஸ் வாங்கி கொடுக்கணுமா?
ஏங்க அது இப்போ இப்போதாங்க போய் பேக்லாம் ஜிப்பு இதுதான் பர்ஸ்லாம் நல்லா தான் இருக்கு.
இப்போ தானே இது வாங்கினேன், இது இப்போ தானே வாங்கினேன். ஐடி பிச்சிட்டியா?
இப்போ வாங்கல, போன மே மாசம் வாங்கினேன்,
ம். இப்போ தான் வாங்கினேன், ஞாபகம் இருக்குது கிட்டன்.
பழனியில வாங்கினோம், ஞாபகம் இருக்கா?
ம் ம்.
பழனி அந்த அளவுக்கு உழைக்குது என்கிட்ட.
பத்து ரூபாய் இருபது ரூபா போனது தான் அம்மா உடைக்குது.
நான் இப்போ பர்ஸு வச்சுப்பேன், ஃபோனு, சி இது இந்த மாதிரிலாம் இது இல்லாமல் நான் இது வந்து இது இது இல்லாம உத்தராவை பார்க்கவே முடியாது வெளியில.
ம். ஆ.
ஆனா இதுல என்னென்ன வச்சுப்பேன், நான் பர்ஸு வச்சுப்பேன், வீட்டு சாவி வச்சுப்பேன், வண்டி சாவி வச்சுப்பேன்.
ஏன்?
இதெல்லாம் நான் எங்கேயாவது வச்சுட்டு போக முடியுமா? நீங்க சொல்லுங்க. வண்டி சாவி கூட நான் வண்டியில வச்சுக்கலாம், வீட்டு சாவி கூட வண்டியில வச்சுக்கலாம். வண்டி சாவி நான் எங்க வைக்கிறது? நான் எங்கேயாவது விட்டுட்டேன்னா அது எனக்கு ஞாபகம் மறதி நிறைய இருக்கு வர வர.
ம் ம்
எது எங்க வைக்கிறேனே ஞாபகம், அப்புறம் யோசிச்சு பார்த்தேன்னா அப்புறம் ஞாபகம் வருது. அதனால இது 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 ரொம்ப இம்பார்ட்டன்ட் எனக்கு. அந்த மாதிரி இந்த நம்மளுக்கு இந்த சின்ன பர்ஸ்லாம் செட் ஆகாது, இதுதான் செட் ஆகும்.
ம்
இதுதான் ஒரு இப்போ ஒரு பேங்க்குக்கு போகிறோம், ஒரு பேங்க் புக்கு, ஒரு ஆதார் கார்டு, இதெல்லாம் வந்து இது என் பர்ஸுக்கு கரெக்டாக செட் ஆகும்.
ம்.
அதனால எனக்கு இதே பழக்கமாயிடுச்சு. சரி, உங்கள்கிட்ட வள வளன்னு பேசிட்டே இருந்தால் மணி ஆகிடும். அப்புறம் நான் போயிட்டு தம்பிங்களை வரத்துக்கு வர வரணும் ரிட்டன். அவ்வளோதாங்க. சும்மா இன்னைக்கு ஒரு மினி பிளாக் தான், வேற ஒன்றும் கிடையாது.
ஆ, அவனை வந்தாலாம் கேட்பான்ல.
ஆமா, எங்க எங்கம்மா போன, புதுசா புடவை கட்டி இருக்கிற அப்படின்னு கேட்பானோ.
அதனால் ஆமாம் ஆமாம், அவன் கேட்பான், சின்னவன் கேட்பான், கண்டிப்பாக கேட்பான்.
அதனால ஆஹ் சின்னவன் கேட்பான், உங்களை விட்டுட்டு போனீங்களா அப்படின்னு கேட்பான்.
எங்க?
நம்ம ஒரு சின்ன வேலையை தான் போகிறோம், போயிட்டு முடிச்சுட்டு வர கரெக்டாக இருக்கும்.
ம்.
ஓகேங்க, சும்மா ஓகே, நான் ஆயா வீட்டுக்கு கிளம்புறேன். என் வீடியோ பிடிச்ச வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye.